இத்தனை நாளா வந்து சீமான் அவர்கள் பெரியாரின் மீது சில விமர்சனங்கள் வச்சுக்கிட்டே இருந்தாரு. ஆனா அப்பொழுதெல்லாம் வந்து இதை பற்றி, அதாவது அவர் ஈழத்துக்கு போனாரா இல்லையா, தலைவரோட ப- புகைப்படம் எடுத்தாரா இல்லையா, இந்த மாதிரியான எந்த சர்ச்சையும் வரல. ஆனா தற்பொழுது பாத்தீங்கன்னா திடீர்னு எல்லா திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்களும் இந்த பயணம் போனாங்களா இல்லையான்றதை கேள்விக்குறி எழுப்புறாங்களே.
சீமான் சொல்வது பொய் அப்படிங்கிறது குறைந்தபட்ச பொதறிவு உள்ள எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து இதுல வர பிரபானா பார்க்க போறப்ப மூன்று ஆண்டுகள் எங்க வீட்டில் வந்து உழவு பார்க்கறதுக்காக ஒரு வேலைக்காரங்களை வச்சிருந்தாங்க ரெண்டாயிரத்தி ஏழுங்கிறார். அதுவே பொய். ரெண்டாயிரத்தி ஏழுல மூணு வருஷம் தான் ரெண்டாயிரத்தி பத்தாயிரம். இந்த இறுதிப்போர் முடிந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் அவர் இந்த கதைகளை சொல்லவே இல்லை சீமான். அவர் வந்து ஈழம் புலிகள் இல்லை திமுக எதிர்ப்பு இந்த விஷயங்கள் தான் பேசிட்டு இருந்தார். புலிகள் இல்லை, பிரபாகரன் இறந்து விட்டான்னு அவரே உறுதிப்படுத்திக்கிட்ட பிறகுதான் அந்த கதைகளெல்லாம் வரிசையாக சொல்ல ஆரம்பித்திருக்காரு. வந்து
ஏகே செவன்டி ஃபோர் பயிற்சியை நான் எடுத்தேன், அது மட்டும் இல்லாம ஆயுத பயிற்சியை நான் புலிகள் கிட்ட எடுத்தேன்றதையும் அவர் குறிப்பிடறாரு. இது எப்படி பொய்ன்னு எப்படி சொல்ல முடியும்?
அதுதான் இல்லைன்னு தெளிவாக வளர்க்கிறார். இது வந்து ஷூட்டிங் ஸ்டில்,
ஆனா அதுக்கான படங்கள்லாம் அவர் வெளியிடறாருல சார், கன்னை வச்சு ஷூட் பண்ற மாதிரி பயிற்சி எடுத்த மாதிரிலாம் காட்டுறல. அப்ப அதுவும் எடிட்டிங்னு சொல்றீங்களா நீங்க?
நம்ம ஷூட்டிங் ஸ்டில்லுங்கிறத ஒளிப்பதிவாளர் அமர்தாஸே வந்து விவரிக்கிறாரு. பின்னால தெர்மாக்கோலே இருக்குது. என்னன்னா சீமானுக்கு அரசியல் இருந்து சுத்தமாக கிடையவே கிடையாதுங்க.
பெரியார்
வந்து அவருக்கு தேசியம்னா என்னன்னே தெரியவே தெரியாது. வந்து
இப்போ இந்த சர்ச்சையில நம்ம பார்க்கும் பொழுது சீமானுக்கு ஆதரவா வந்து ஒரு கடிதம் வருது, தமிழீழ அரசியல் துறையிலிருந்து ஒரு கடிதம் வருது. அதை தாண்டி சீமானை எதிர்த்து நாடு கடந்த தமிழீழம்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வந்து வெளியிடுறாங்க. இப்போ இந்த ரெண்டுத்துல வந்து மக்களுக்கு வந்து ஒரு குழப்பம் இருக்கு, அதை எது உண்மை எது பொய் அப்படின்னு சொல்லிட்டு.
சீமான ஆதரிச்சு வந்த அறிக்கை ஒரு போலி அறிக்கைன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. இந்த எக்ஸைல் கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம்ங்கிறது ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்திலேயே வந்து உருவாக்கப்பட்டது.